வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், குரு வணக்கம் மாற்றி சொல்லவா? சரி, இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவார் காணும் இன்ப துன்பமவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றாய் அறியுமிடம் அறிவு முழுமை அது முக்தி அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழித்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெரும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காய கற்பம் சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருள் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஸ்ரீராமையா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு 9 மைய தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி காலம். மறைபொருளாம் இறைநிலையின் மாண்புமிக்க ஆற்றல் மனம் உணர்ந்து மிதக்குங்கால் காலம் என்பதாச்சு. குறையற்ற காலமது குறுகிய தன்னதிர்வின் குவிப்புகளால் விண்முதல் பேரண்டம் பிரபஞ்சம் இறைநிலையின் செயலாக எப்போதும் விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். எதுவும் விலக்கல்ல. கரையில்லா காலமது இறைநிலையின் நீதி கணக்காக எதனையும் தோற்றி காத்து முடிக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, Time. The infinite force of the divine state makes it go through a series of expansions and contractions which manifest in the form of quivering movement. This is called kinematic quivering and it is perceived by the mind as time. Kinematic quivering becomes one of the qualities of the energy particles and the masses that have arisen from it. They arise and spread all over the universe in an incessant series. The period between each contraction and expansion is the measure of time. Time produces changes in all things, which is clearly evident in the living beings. They grow, age, and then perish. Time rules everything and its power can never be challenged. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன்.
தமிழிலே விளக்கம் வழங்க பதிவு கிடைக்கலைங்களாங்கம்மா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தமிழிலே விளக்கம் வழங்க ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி அவர்கள் இறைநிலையை பற்றி பேசும்பொழுது அதற்கு 4 முக்கிய பக்கம் இறைநிலைக்குரிய கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க. Omnipresent, omniscient, omnipotent and the time. அதாவது பேராற்றல் எங்கும் உள்ளது, நீக்கமற நிறைந்துள்ளது, எக்காலத்திலும் அந்த காலத்திற்கு அப்பாற்பட்டது. அதுல காலம் என்கிற தத்துவத்தை பற்றி நாம் இப்போ சிந்திப்போம். காலம் என்பது என்ன? மனிதர்களுக்கு பார்க்கும் பொழுது அவங்க இந்த பூமியில் பிறக்கும் பொழுது வாழ்நாள் முழுவதும் இறக்கும் பொழுது அதை வந்து அவங்களுடைய வாழ்நாள் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இறைநிலையை பற்றி சிந்திக்கும் பொழுது அந்த பேர் ஆற்றல் அதை ஒரு காலத்து அந்த அந்த கட்டமைப்புக்குள் கொண்டு வர முடியாது. அதுவே என்ன இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறைநிலை எப்படி தன்மாற்றம் பெற்று இந்த ஓர் அந்த விண் முதலிருந்து பஞ்சபூதங்களாகி அப்புறம் இந்த ஓரறிவு ஜீவன் முதல் ஆறறிவு மனிதனாகி அந்த மனிதனுக்கு அந்த ஒரு அறிவை கொடுத்து அந்த இறைநிலையை உணர வழிவகுக்கும் ஆற்றலை கொடுத்த தன்மை.
அப்படி நம்ம பார்க்கும் பொழுது மகரிஷி சொல்லுவாங்க, இந்த இறைநிலை நூல் இழை கூட தவறு செய்வதில்லை. செயலுக்கேற்ற விளைவு எப்பொழுதுமே காலத்தால் மலர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது மனிதனோ அல்லது எந்த உயிரினங்களோ ஏதாவது ஒரு செயல் செய்தால் அதற்கு தக்க விளைவு தற்காலத்திலோ பிற்காலத்திலோ கண்டிப்பாக கிடைக்கும். அதனை நாம் உணரும் பொழுது இன்றைய நாள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல வார்த்தைகள், அந்த விழிப்புணர்வோடு நாம் செய்யும் காரியங்களை செய்து கொண்டே இருந்தோமே ஆனால் பிற்காலத்தில் அதற்கு ஏற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதை கடைசியா சொல்றாங்க, கரையில்லா காலம் அது இறைநிலையின் நீதி, கணக்காக எதையும் தோற்றி காத்து முடிக்கும். எனவே நாம் நாள்தோறும் தவம் செய்வோம், உடற்பயிற்சி செய்வோம், நம்மை நாமே பக்குவமாக செதுக்கிக் கொண்டே இருப்போம். அதனுடைய பலன் எதிர்காலத்தில் நமக்கு கண்டிப்பாக கிட்டும். வாய்ப்பளித்திற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. மகரிஷி, இந்த ஆங்கில வார்த்தைகள் பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். Omnipotent, omniscience, omnipotent, consciousness, time. சொல்லுங்கய்யா.
டைம்.
டைம் சொல்லுவாங்க.
ஆமா. சொல்லுங்க, அந்த நாளையும் சொல்லுங்க.
Omnipresent,
Omnipresent,
omnipotent, omniscient and times.
And
Omniscient. ஏன்னா இப்ப கரெக்டா நான் பார்த்து சொல்றேன். இந்த 4 வார்த்தை.
அம்னிஷியன்ட் அதுதான் நம்ம கான்ஷியஸ்னஸ்னு சொல்றது, அதுதான்
கான்ஷியஸ். ஆமா. ம்.
அம்னிஷியன்ட். ஓகே. வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.